சுஸ்கா, சுசுகா,
எட்டி பாக்கா பிஸி மேடம்.
சுஸ்கா எங்க போறீங்க? எங்க போற? யார் வீட்டுக்கு போற?
மல்லிமா வீட்டுக்கு.
மல்லிமா வீட்டுல யாருடி இருக்கா?
கே கேரா அப்புறம் வவ்வால்.
ஆ வவ்வால் வெண்ணிலா.
வவ்வாலா இல்லை வெண்ணிலாவோ?
ஒரு ஆட்டம் இருக்குன்னு சொல்ல இப்ப இன்னைக்கு. சுஸ்கா ஏடி கள்ளநாயி, ரோ போடலையா கழுத்துக்கு பிள்ளைக்கு? உட்காந்துக்கோ, சீக்கிரம் வைக்கோ. ஆ மீனாட்சி எங்க இருக்க பாப்போமா? மீனாட்சி எங்க பார்க்க? உங்க அக்காவை பார்க்க போறியாமா?
இவளுடைய அக்காவும் இவளுடைய தங்கச்சியும்.
பார்க்க போவோன்னு என்ஜாய் பண்ணிட்டு வா.
அம்மா கேரளா இவளுடைய அக்கா, வவ்வால் தெருவுல இருந்து தூக்கிட்டு வந்து இவளுடைய தங்கச்சி.
நீங்க எங்க போறீங்க? ம் ரோட்ல இருந்து வந்து தங்கச்சியா?
ம்
ரெண்டுமே ஃபீமேல் என்ன?
நாலுமே ஃபீமேலு.
ஆ மீனாட்சி, சுஸ்கா. சுஸ்கா
கிழக்கு புள்ள
இந்த இந்த ரூட்டில் ஃபர்ஸ்ட் விடணுப்பா. இது இந்த ரூட்டில் வந்தது கிடையாதுல்ல, அதான் புதுசாக பார்க்குறா என்னெல்லாம் இருக்குன்ட்டு. பைபாஸ்ல தான் போயிருக்குது. மீனா மீனா மீனா
புதுசா இவ ஃபர்ஸ்ட் டைமா இவங்க நாலு பேரும் விளையாட போறாங்க, பார்க்க போறாங்க.
ஆ ஆட்டம் போட போகிறாங்க. போயிருக்காங்க. நாலு பேரும் போனது கிடையாதுன்னா ஒரு தடவை சுசுகா மட்டும் போயிருந்தா, அப்புறம் கேராச்சு நம்ம வீட்டுக்கு வருவா.
ஆ
வெண்ணிலாவுடன் இன்றைய நாள் எப்படி போகுது என்று பார்ப்போம். எட்டி பார்க்குற சுசுகா, அண்ணனோட ஷூ டப்பா இருக்கு, பிச்சு போட்டுறாத.
அம்மா கீழே பால் இருக்கு, சுசுகாவுடைய பால் தான்.
ஆ எடுத்துட்டு வந்திருக்கியா?
பே பஞ்சல். ஆ காத்து அடிக்க அடிச்சு விளையாடணும்.
ம் விளையாடுங்க.
சுசுகாவை நீ கெட்டி போடுங்கம்மா, பாலை கவ்விட்டு போயிடுவா.
Good girl.